வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு இடும்பன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அப்படின்ற இடத்துல தான் இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முருகனால் அழிக்கப்பட்ட சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசூரன், சிங்கமுகன் ஆகிய அசுரர்களுக்கு வில்லாசிரியராக வந்து திகழ்ந்தவர் தான் இடும்பாசூரன் என்று சொல்லக்கூடிய முருகனால் இவர்கள் வந்து அழிக்கப்பட்ட பிறகு இடும்பன் சிவ பூஜை செய்ய ஆரம்பித்ததாகவும், சிறந்த சிவபக்தனாக விளங்கிய இடும்பனுக்கு வந்து அவனது மனைவி இடும்பி வந்து உத்துணையாக வந்து விளங்கினதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்கள் தங்கியிருந்த இடம்தான் இடும்பவனமாம். தற்போது இந்த இடம் வந்து திருத்துறை பூண்டியில இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இந்த நிலையில அகத்தியர் தனது பூஜைக்காக வந்து சிவதி சொரூபங்களாக விளங்கும் சிவமலை மற்றும் திமலை ஆகியவற்றை வந்து முருகப்பெருமானிடம் வந்து கேட்டாராம். முருகப்பெருமானும் அவற்றை வந்து தந்தருளினதாக சொல்லப்படுகிறது. அவற்றை வந்து கேதாரத்துல உள்ள பூர்ச்சவனம் அப்படின்ற இடத்துல வைத்து வணங்கி வந்தாராம் அகத்தியர். இந்த நிலையில மலைகளை அங்கே வைத்து விட்டு பொதிகை செல்லும் நிலை ஏற்பட்டதாம். இடும்பன்வன சஞ்சாரம் செய்த போது குற்றால மலையில வந்து தங்கியிருந்த அகத்தியரை வந்து கண்டாராம். முருகப்பெருமானின் கருணையை பெற விரும்புவதாக கூறினாராம். அசுரகுருவாயினும் அவனது உயர்ந்த எண்ணத்தை புரிந்து கொண்ட அகத்தியர் வந்து கேதாரத்தில் உள்ள சிவமலை, திமலை அப்படின்ற சரவணபவ எனும் ஆறெழுத்து மந்திரத்தையும் பாவம் போக்கும் அரோகரா என்றும் வந்து முழங்கியபடியே வந்து பொதிகைக்கு கொண்டு வந்ததாக முருகனின் தரிசனம் கிடைக்கும் என்று சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா அருள்மிகு இடும்பன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.